நண்பர்களே, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நானும் என் பையனும் விநாயகர் வாங்குறதுக்காக கடை தெருவுக்கு போயிருந்தோம். அவன் வாங்குறான். வாங்கி அவன் எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன். அவ்வளோ சிரிப்பு அந்த குழந்த முகத்தில். அவன் முதல் முறையாக விநாயகரை வாங்கி சந்தோஷமாக இருக்கான். அப்படியே வந்து நாங்கள் விநாயகரை எடுத்துக்கொண்டு எங்கள் வீட்டுக்கு வரும் தருணத்தில் எங்கள் அம்மா வந்து விநாயகருக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே அழைப்பாங்க. அந்த வீடியோவை பாருங்களேன்.
ம் திரும்ப திரும்ப.
வா தான் இனியா வா. வந்து விடுங்க வந்து விடுங்க விநாயகரே, அவனி மாசத்தில வந்துடுங்க விநாயகரே, உங்களுக்கு நல்ல வழி காட்டிடுங்க விநாயகரே, விநாயகரே.
அப்படியே போட்டு கேமரா வச்சு விடு போதும்.
வா,
ஓகே.
வராரே வராரே யாரு வராரே?
தலப்பா கட்டிக்கிட்டு தாத்தா வராரு, பத்தடி பாதையில ஓடி வராரு, எங்க வீட்டை தேடி வராரு.
அவ்வளோதான், சும்மா ஜம்முன்னு போகிறாருப்பா விநாயகர்.
ஆ, வா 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 வா.
உள்ள வச்சிரு, உள்ள உள்ள.
இருப்பவரே.
ம் ம் ம்.
எல்லாம் வாங்கி வந்தீங்க, சொல்ல வேண்டியதானே?
கொஞ்சம் மேலே கழுவிட்டு சொன்னா இதோ பன்னீர் எல்லாம்.
அழகான விநாயகர் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். அம்மா அவருக்கு பிடிச்ச எல்லாமே செஞ்சு அம்மா படையல் போட்டாங்க. அம்மாவும் காலையில் சீக்கிரமாக எழுந்து கஷ்டப்பட்டு எல்லாமே செஞ்சாங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், அம்மா செஞ்சது எல்லாமே விநாயகருக்கு பிடிச்சது படையல் போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டில் ஒரு விநாயகர் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஐந்து விநாயகர் இருக்காங்க. ஐந்து விநாயகருக்குமே நாங்கள் வந்து படையல் போடுவோம். எங்கள் வீட்டு செவுத்து மேலேயும் விநாயகர் இருப்பார். அதையும் நாங்கள் காட்டுறோம், நீங்கள் பாருங்கள்.
மிஷன்.
நாங்கள் அனைவருமே விநாயகர் வழிபாட்டுக்காக காலையிலே எழுந்து சீக்கிரமாக குளிச்சிட்டோம். இது எங்கள் வீட்டில் மேலே இருக்க விநாயகர். அவருக்கும் அபிஷேகம்லாம் பண்ணி எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். பாப்பாவும் நான் அப்பா எங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவரும் விநாயகர் வழிபட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். நன்றி. மீண்டும் வருவோம். வேறு ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம்.